அறிந்த puranam தெரியாத கதை நிகழ்ச்சியில நாம இன்னைக்கு பார்க்க போறது வசிஷ்டருடைய புராணத்துல இருந்து அருந்ததியை பத்தி. அருந்ததி யாரு அப்படின்னா வசிஷ்டருடைய தர்ம பத்னி. சப்த ரிஷிகள்ல ஒருத்தராகிய வசிஷ்டருடைய தர்ம பத்னி தான் அருந்ததி. அருந்ததி அப்படின்னு சொன்ன உடனே நம்மளுக்கு ஞாபகம் வருது கல்யாணம் தான். அருந்ததி பார்த்தல் அப்படின்ற ஒரு சடங்கு கல்யாணத்துல உண்டு. அப்பேற்பட்ட ஸ்தானம் எப்படி அருந்ததிக்கு வந்தது? அருந்ததியை போல பதிவிரதையா இருக்கணும் அப்படின்னு பெரியவாள்லாம் சொல்லுவா. அப்படி என்ன அருந்ததி பண்ணா அந்த ஸ்தானம் எப்படி அருந்ததிக்கு வந்தது அப்படின்றத ஒரு சின்ன கதை மூலியமா பார்ப்போம். அருந்ததியோடைய டெய்லி ஒர்க் என்னன்னு பார்த்தோம்னா, தன்னுடைய கணவனுக்கு தர்மமா எல்லா காரியங்களையும் கூட இருந்து பணிவிடை செய்யறது தான் அருந்ததியோடைய டெய்லி ஒர்க். பூஜை பண்றதுக்கு ஹெல்ப் பண்றது, அவருக்கு சாப்பாடு ரெடி பண்றது, இப்படி அவங்களுடைய டெய்லி ஒர்க்கே தன் கணவனுக்கு தர்மமா இருக்கிறது தான். தன் கணவனுக்கு என்ன தேவையோ அதை உண்டாக்கி தர்றது தான் அவங்களுடைய நித்திய கர்மாவா இருந்தது. இப்படி இருக்கிறச்சே அருந்ததியோடைய பெருமை எல்லா இடத்துலயும் பரவிண்டே இருந்தது. அருந்ததியை போல பதிவிரதையா இருக்கணும் அப்படின்னு எல்லாரும் சொல்லிட்டே இருக்கா. அப்படி எல்லா இடத்துலயும் பரவும் போது எல்லாருக்கும் டவுட் வருது, அருந்ததி உண்மையான பதிவிரதையா அப்படின்னு. அதை டெஸ்ட் பண்றதுக்கு ஒரு 3 பேர் கிளம்பி வரா. யார் அந்த 3 பேருன்னா இந்திரன், சூரியன், அக்னி. இவா 3 பேரும் கிளம்பி வசிஷ்டருடைய ஆசிரமத்துக்கு வரா. அருந்ததியை டெஸ்ட் பண்ணுவோம், உண்மையாலவே பதிவிரதையா அப்படின்னு. அப்படி அங்க வரச்சே அருந்ததி அவ வரத முன்கூட்டியே தெரிஞ்சுண்டா. சரி இவா 3 பேர் வரா அப்படின்னு அவளை ரொம்ப மரியாதையா வரவேற்று உள்ள வாங்கோ அப்படின்னு கூப்பிட்டு என்ன வேணும் அப்படின்ற மாதிரி கேட்கிறா. உடனே அவ வந்து ஒன்னும் இல்லை, உங்களை பார்த்துட்டு போலான்னு தான் வந்தோம் அப்படின்றா. உடனே அருந்ததி ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, என் ஆத்துக்கார் பூஜை பண்ணிட்டு இருக்கார், அவருக்கு இந்த குடத்துல நான் ஜலம் எடுத்துன்னு போய் கொடுக்கணும், நான் கொடுத்துட்டு வரேன் அப்படின்ற மாதிரி சொல்றா. உடனே அவ 3 பேரும் இந்திரன் என்ன சொல்றாருன்னா, நீங்க குடத்தை கீழே வைங்கோ, ஜலம் தன்னால ரொம்ப, நீங்க போய் எடுத்துன்னு வர வேண்டாம், ரொம்ப உடனே எடுத்துன்னு போய் மகரிஷிக்கு கொடுங்கோ அப்படின்ற மாதிரி இந்திரன் சொல்றார். உடனே அருந்ததி ஜல குடத்தை கீழே வைக்கிறா. இந்திரன் வந்து குடத்துக்கு முன்னாடி நின்னுட்டு சொல்றான், அஸ்வமேத யாகங்கள் முதலிய யாகங்கள் பண்ணி இந்திர பதவியை அடையலாம் அப்படின்றது சத்தியம்னா இந்த குடத்துல கால் பங்கு ஜலம் நிரம்பட்டும் அப்படின்றார். உடனே அந்த குடத்துல கால் பங்கு ஜலம் வந்தது. அடுத்து அக்னி வந்து முன்னாடி நிற்கிறார். யாக யஜ்ஞங்கள் பண்றதை விட அன்னதானம் பண்றதுதான் உத்தமமான புண்ணியம் அப்படின்றது சத்தியம்னா இன்னொரு கால் பங்கு ஜலம் வரட்டும் இந்த குடத்துல அப்படின்ற மாதிரி சொல்றார். உடனே இன்னொரு கால் பங்கு ஜலம் வந்து அரை குடம் ஆயிடுச்சு. உடனே சூரியன் முன்னாடி வர்றார். பிராமணர்கள் கொடுக்கிற அர்க்ய பிரதானம், அர்க்கியம் கொடுக்குறா இல்லையா காரத்துல, அது அஸ்திரமா மாறி ஒரு அம்பா மாறி அசுரர்களை வதைக்கிறது உண்மைன்னா இன்னொரு கால் பங்கு ஜலம் வரட்டும் அப்படின்னு சூரியன் சொல்றார். உடனே இன்னொரு கால் பங்கு ஜலம் வந்து முக்கால் பங்கு ஆயிடுத்து. இப்பதான் அருந்ததிக்கு கொஞ்சம் கொஞ்சமா புரியறது, இவ 3 பேரும் ஏதோ விஷயத்துக்காக இங்க வரல, நம்மளை டெஸ்ட் பண்றதுக்கு தான் இங்க வந்திருக்கா அப்படின்றது அவ அருந்ததிக்கு அப்பதான் புரியறது. அருந்ததி கிட்ட சொல்றா, இப்போ உங்களுடைய இது அப்படின்னு இந்திரன் சொல்றார். அருந்ததி வந்து குடத்து முன்னாடி நின்று தன்னுடைய கணவன் வசிஷ்டரை தியானம் பண்ணிட்டு, நான் பதிவிரதன்றது உண்மைன்னா இன்னொரு கால் பங்கு இந்த குடத்துல ஜலம் வரட்டும் அப்படின்னு சொல்றா. உடனே அந்த குடம் நிரம்பி வழிஞ்சுதான், கால் பங்கு மட்டும் வரல, நிரம்பி வழிஞ்சுதான். இதை பார்த்துன்னு அந்த 3 பேருக்கும் ரொம்ப திகைச்சு போயிடுது. இந்திரன், சூரியன், அக்னி அவ 3 பேரும் திகைச்சு போயிட்டா. நீங்க உண்மையாலுமே பதிவிரத்தை தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்புறா. வசிஷ்டர் வரார். வந்த உடனே இங்க நடந்ததெல்லாம் அருந்ததி வந்து வசிஷ்டர்கிட்ட சொல்றார். ரொம்ப சந்தோஷம் அவருக்கு. உடனே அவர் வந்து அருந்ததிக்கு ஆசீர்வாதம் பண்றார். உன்னுடைய பதிவிரதையின் காரணமாக நீ வானத்துல நட்சத்திரமா இருப்ப, எப்பயும் நட்சத்திரமா இருப்ப அப்படின்னு அருந்ததிக்கு வரம் கொடுக்கிறார். இதுல இருந்து என்ன தெரியறதுன்னா, தெய்வங்களே வந்து கண் முன்னாடி நின்றாலும் கணவனே கண் கண்ட தெய்வம் அப்படின்னு அருந்ததி தன் வாழ்க்கையில ரொம்ப அழகா சொல்லியிருக்கா. அதனாலதான் இன்னும் நட்சத்திரமா வானத்துல நம்ம எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணிட்டே இருக்கா. இந்த ஒரு காரணத்தை முன் வச்சுதான் கல்யாணத்துல அருந்ததி பார்த்தல் அப்படின்ற ஒரு சடங்கை அங்க ஃபாலோ பண்றாங்க. அருந்ததி போல அந்த மணப்பெண் தன் கணவனுக்கு ஒரு தர்ம பத்னியா இருக்கணும்ன்ற பிரார்த்தனைய அங்க அவங்க வைக்கிறாங்க. நமஸ்காரம்.